Hi friends, வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி லெமன் ரைஸ். லெமன் ரைஸில் என்ன பெரிய வித்தியாசமாக செய்ய போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம ஆட் பண்ணுற பொருளை கொஞ்சம் மாற்றி ஆட் பண்ணுறப்ப அதோட டேஸ்ட்டும் சரி ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து பாருங்கள், ஒரு பருக்க கூட மிஞ்சாது. அதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு நல்லா சிவக்க வறுபட்ட பிறகு 5 வரமிளகாவை ரெண்டாக பிட்டுட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சாப்பிட்ற காரத்திற்கு தகுந்தாற் போலாக மிளகாயினுடைய அளவை வந்து கூடவோ குறைச்சவோ ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் நல்லா வறுபட்ட பிறகு 3 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு வறுத்த வேர்க்கடலையை தோலை நீக்கிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணுறதுனால நம்ம சாப்பிட்றப்ப நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் விருப்பப்பட்டால் முந்திரி பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். பெரிய துண்டு இஞ்சை தோலை நீக்கிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்குவோம். மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த விழுதை இந்த ஆயில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இஞ்சியினுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வருவோம். ஒரே ஒரு கேரட்டை தோலை நீக்கிட்டு சிறு சிறு துண்டுகளை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கேரட் ஆட் பண்ணுறதுனால பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றப்பையும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு தக்காளி பழத்தையும் மிக சிறிய சைஸு தக்காளி பழம் தான் எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். தேவைக்கேற்ப உப்பு, இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும்தான் நான் ஆட் பண்ணுறேன். நான் ஏற்கனவே சாதத்தில் உப்பு போட்டு நல்லா உதிரி உதிரியாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு பெரிய சைஸ் ஒரு லெமனை ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்குவோம். இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடணும். லெமன் ஆட் பண்ண பிறகு, அதாவது லெமன் ஜூஸ் ஆட் பண்ண பிறகு கொதிக்க வைக்கக்கூடாது. அப்படி கொதிக்க வச்சிங்கன்னா ஒரு கசப்பு தட்டிடும். அதனால் லெமன் ஜூஸ் ஆட் பண்ண பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். சிறிதளவு கொத்தமல்லி தழை ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ 2 கப் ரைஸ் வந்து உப்பு போட்டுட்டு உதிரி உதிரியாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த மசாலாவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு சுவையான லெமன் ரைஸ் ரெடி. இது சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணிக்குவோம். நீங்கள் விருப்பப்பட்டால் சாப்பிட்ற டயத்தில் ஒரு அப்பளத்தை நல்லா பொரிச்சிட்டு அதை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணினீங்கன்னா சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பின்னால் வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் வரும். என்னுடைய மற்ற வீடியோஸையும் பாருங்கள். பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.